அங்கே வாழை மரம் இருக்குதுல்ல, அங்கே போயிட்டு பூ காய் நல்லா பெருசாயிருச்சு.
ம்.
அந்த வாழைப்பூ அறுக்கணும். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம அறுக்க முட்டாச்சு. இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போய் வாழை பூவை கொஞ்சம் இருக்குது, அதை அறுத்துட்டு வந்துடலாம். சரியா?
ம்.
போலாமா? வா போலாமா. வா. நீ அறுக்கிறியா? அது ஹைட்டாக இருக்குது, அங்கே இருக்குது. இந்த பாரு, கீழே விழுந்துருச்சான்னு வேற தெரியலையே. தலை அது கீழே விழுந்துருச்சான்னு தெரியல. நேத்தெல்லாம் இருந்துச்சு பாரு. அந்த இலையை தூக்கிட்டு பாரு. இல்லை எல்லா பூ மலைக்கு விழுந்துருச்சா?
இதுதானே?
ஆ ஆமாம்.
இந்த மாதிரி தானே இருக்கும். அது ஒன்றுமே இல்லை.
சரி, அது பூரா தள்ளி விட்டுரு. ம், அது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுரு. அந்த பூ இருந்தால் தான் காய் பெருசாகாது, பழுக்காது அப்படின்னாங்க. அதனால் அதை ஃபுல்லாக தள்ளி விட்டுரு. சரி விட்டுரு, அதை அப்படியே விட்டுரு, அவ்வளோதான். ஏய் கீழே இருக்கு வேறு பூ, மேலே பார்த்துட்டு இருக்கிறோம் நம்ம காணோம். கீழே இருக்குது வேறு. ஆ காமிச்சியா?
இதைத்தான் அப்படியே காமிச்சேன்.
நான் எங்கடா பூவே காணோம். கொஞ்சம் மேலே தள்ளி ஏறு, மேலே தள்ளி ஏறு. ம், அறுத்துரு. அது இருந்தால் தான் பெருசாகாது அப்படின்னாங்க. ம், கொண்டா. இந்த அந்த பப்பாளி பழம் பொரிச்சிரு. முகம் படுத்துறது அப்படியே பொரிச்சிடுது. ஏய் என்ன பண்ணுற? ஏ சாண்டி என்ன பண்ணுறேன்னு கேட்டேன். மருதாணி வேறு தலை நிறைய இருக்கு, நீ வைக்கிறியா?
ம்.
வைக்கிறியா? பொரிச்சிடலாமா இன்னைக்கு?
புரியுங்க.
நல்லா பெரிய பெரிய தலையை வச்செல்லாம் பொரிச்சிடலாமா?
ஆ.
உருவிடலாம். வா, எங்க பக்கத்தில் பார்க்கலாம். எவ்வளோ நிறைய தலை வந்துருச்சு. ஒரு எல்லாம் பெரிய பெரிய தலை, சூப்பராக இருக்குது தலையெல்லாம்.
யாராச்சும் கேட்டால் கூட கொடுத்துடலாம், எல்லாம் வேஸ்ட்டாக போகும். எதுவும் இல்லாமல் நல்லா உருவி விட்டால் தான் நல்லா தலை வேறு. எவ்வளோ தூரம் போயிடுச்சு. கட் பண்ணி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நாங்கள் தேவையான அளவு இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து பொறிச்சிட்டு வந்தாச்சு. தலை தலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ஒவ்வொரு தலையுமே நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அது இப்போ பேஞ்ச மழைக்கு நல்லாவே தழைஞ்சிருச்சு. உன்னியும் பார்த்தீங்கன்னா செடியில் வந்து நிறையா இருக்குது. போதும், நம்ம ஏன் யாராச்சும் கேட்டாங்கன்னா வேணால் அவங்களுக்கு பொறிக்க சொல்லி சொல்லிடலாம், ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு. அது இல்லாமல் நம்ம உருவி விட்டாதான் வந்து மருதாணி செடியெலாம் வந்து நல்லாவே வளரும். அதனால் நாங்கள் இன்றைக்கி வந்து பொறிச்சு வச்ச பொறிச்சிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து நைட்டு அரைச்சி நாங்கள் இன்றைக்கி மருதாணி தலையை வைக்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.